ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து வேலன் கிட்ட சொல்கிறாங்க, நீ ரொம்ப எமோஷ்னல் ஆகுற வேலா, கண்ட்ரோல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேலன் வந்து நீ என்னோட ஒய்ஃப் தானே அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சக்தி வந்து பாத்ரூம்லேருந்து வெளில வந்துடுறாங்க. ஏசி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஏசி ஆஃப் பண்ணுறாங்க. வேலன் வந்து போட்டு விட்டு கூலிங்கை வந்து அதிகமாக்குறாரு. சக்தி வந்து அகைன் ஆஃப் பண்ணுறாங்க. வேலன் வந்து அகைன் போடுறாரு. வேலனுக்கு வந்து ஷாக் அடிச்சிருது, கீழே மயங்கி விழுந்துடுறாரு. மீனால் வந்து சேரனுக்கு கால் பண்ணி எப்போ என்னை கூப்பிட்டு போவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சேரன் வந்து நாளைக்கு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், நம்ம படத்துக்கு போயிட்டு கறி சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஃபுல்லாகவே உன் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனால் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாளைக்கு என் வீட்டுக்கார் வராரு, ஒழுங்கா என்னை அமுச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி கிட்ட சொல்கிறாங்க. பரஞ்சோதி வந்து நான் உன்னை அனுப்பிலாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு தென்ராசு வராங்க. எதுனாலுமே அப்பா முடிவு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு ரூம் பாய் வராரு. நீங்கள் படத்துல எல்லாம் பார்த்தது இல்லையா, வாயோட வாய் வச்சு மூச்சு கொடுங்க, அவர் முழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து வேலன் கிட்ட வராங்க. சக்தியோட கண்ணீர் எல்லாமே வேலனோட மேலே விழுது. Thank you.